ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க கதம்ப கார குழம்பு எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். நான் இப்போ ஒரு இரும்பு வடைச்சட்டி எடுத்திருக்கேன். அது நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா அதில் நல்லெண்ணெய் ஒரு அரை குழி கரண்டி நான் அதில் ஊற்றிருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்குங்க. அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பொடிசாக நறுக்கி வச்ச ஒரு 3 வெங்காயத்தை நான் இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது 2 தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி இந்த வெங்காயத்தோடு நான் ஆட் பண்ணிட்டேங்க. வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. ரொம்ப வதங்கினாலும் முக்கால் பாகம் வதங்கினா நல்லாயிருக்குங்க. இப்போது தக்காளியோடு சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டாச்சு. மஞ்சள் பொடி போட்டு வதக்கும் போது அதுக்கு மேலே நீங்கள் எந்த காய்கறி சேர்த்துக்கிட்டாலும் நம்ம அந்த காய்கறி கலரை அப்படியே பார்க்கலாங்க. இப்போ நான் மஞ்சள் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம். இதுக்கு அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு பிடி எடுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நாம் இதனோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், முதல்ல சேர்த்துருந்தா சின்ன வெங்காயம் குழஞ்சிர நல்லா வெந்து போயிடுங்க. அதனால் நம்ம தக்காளியெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம்தான் சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்க்குறோம். இதுக்கு அடுத்ததாக இப்போது ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்கலாம். அதை நல்லா இடித்து இதனோட சேர்க்க போகிறோம். அதுக்குள்ளே புளி கொஞ்சம் ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் புளியை நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போது பூண்டை நல்லா இடித்தாச்சு. இடித்த பூண்டை நம்ம இந்த வெங்காயத்தாளோட சேர்த்துக்குவோம். நல்லா கலரலாம். இது கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷமாவது இப்படியே அது வதங்கட்டும். இப்போ நம்ம வெண்டைக்காவை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆமாங்க, இதை எதுவும் வதக்கலை, அப்படியே நான் வந்து தண்ணியில் அலசிட்டு நல்லா வெண்டைக்காயை தொடச்சி ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தில் வச்சுருந்தேன். ஆமாம், இப்போ இதுக்கு மேலே குழகுழப்பு தன்மை நம்மளுக்கு எதுவுமே வராதுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கணும். இது அப்படியே வதங்கட்டும். இப்போ நாம் இந்த வதக்குற நேரத்தில் புளி தண்ணியை கரைச்சிக்கலாம். அதில் உப்பு, ஒரு 3 தக்காளி பழம், 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தனியா, கொஞ்சம் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சிக்கலாங்க. கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடியே நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிங்கன்னா போதும் முள்ளங்கியை. பாருங்கள், இப்போது இது நல்லா வதங்கிச்சான்னு பார்க்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் இப்படி வதக்கி விடலாம். இப்படி நல்லா கிளறி விடலாம். இப்படி நல்லா கிளறி விடுங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள் முழுசாகவே இருக்குது. அதே மாதிரி நம்ம போட்ட மஞ்சள் தூளால் வெண்டைக்காய் பாருங்கள் பச்சை கலராகவே இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். பொறுமையாக தண்ணி பிழிஞ்சு எல்லா காய்கறியும் நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு காய்கறி தேவை போதுங்க, அதனால் நான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காய்கறி ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஏன்னா கதம்ப கார குழம்புனாவே இதில் உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இப்படி கூட எல்லாமே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வத்தல் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லா காய்கறியும் இதில் எடுத்து போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு அப்புறமா நம்ம புளி கரைசல் அதனோட நம்ம மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சுங்க. அதை எடுத்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நீங்கள் இதை கிளறணும். அப்போ தான் வந்து இது கொஞ்சம் நல்லா வந்து வேகும். விடாமல் கிளறிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை, ஒரு 2-3 டைம்ஸ் அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுவே போதும் தான். ரொம்ப நேரம் எல்லாம் தேவையில்லை. ஒரு 5 மினிட்ஸ் ஆஃப்டர் மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி எடுத்து கிளறுங்க. கிளறுனிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், க்ரீனாக போட்ட கலர்ஸ், அப்புறம் தக்காளியோட கலர், பச்சை மிளகாய் கலர் எதுவாக இருந்தாலும் அப்படியே இருக்கும் கலர்ஃபுல்லாக. இப்போது ஆனால் கத்திரிக்காயோட கலர் மாறி இருக்கு.
பார்க்கணுமா நீங்கள்? கத்திரிக்காய் கலர் எந்த மாதிரி கலரில் போட்டோம், இப்போ வதங்கின உடனே என்ன கலரில் இருக்குது நான் காட்டிடுறேன் உங்களுக்கு, பாருங்கள். மோஸ்ட்லி சமைக்கிற எல்லா லேடிஸ்க்கும் இது தெரியும், இருந்தாலும் பார்ப்போம் வாங்க. ஓகேங்களா? பச்சையாக போட்டது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பச்சையாகவே இருக்குது. இப்போ நம்ம பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் கலரை விட்டுட்டே இருக்கிறோம். இதனோட கலரும் மாறிப்போச்சு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலரை விட்டுட்டே இருந்தோம்னா ஓரளவுக்கு நல்லா பதமாக வந்துடும். இப்போ தான் நீங்கள் இந்த புளி கரைசல் பாருங்கள், தண்ணியாக இருக்குது. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி இதில் ஊற்றணும்னு நினைக்கிறோமோ அந்த காய்கறியில் அவ்வளோ அளவுக்கு தண்ணி நான் எடுத்து பாருங்கள், தக்காளி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தனியா, மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், புளி, இவ்வளோதாங்க இதில் போட்டு கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கரைச்சி ஊற்றியாச்சு. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அப்போ தான் வந்து இது கொதிக்கும் போது தண்ணி எல்லாம் காணாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டுங்க. ஒரு 15 நிமிஷமாவது நல்லா கொதிக்கிட்டுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க காயோட உப்பு, காரம், புளி எல்லாம் சேர்ந்துருக்கும். எண்ணெய் மேலே வந்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். அந்த நேரத்தில் வாசம் சும்மா அள்ளிட்டு போகுங்க. வீடு தெருன்ட்டு ஒரே மணமாக இருக்கும். நான் கொஞ்சம் உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன். எனக்கு ஓகேவா தாங்க இருக்குது. வாவ், பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சமாக தனியாத்தூள் போட்டுக்கிட்டா சரியாக போயிடும். தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. நான் 1 டீஸ்பூன் தனியாத்தூள் தான் போட்டுக்க போகிறேன். நிச்சயமாக பிராண்டை நான் காமிக்கல. ஆஹா, தெரிஞ்சிடுச்சு, உடனே பண்ண முடியாது. சரி, ஓகே. ஆனால் தனியாத்தூள் நான் போட்டுக்கிட்டேன் 1 டீஸ்பூன். இந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் வேணும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் கூட தனியாத்தூள் நம்ம யூஸ் பண்ணலாம், எக்ஸ்ட்ராவே யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ நல்லா கலரி விடுங்க.
இதில் கொஞ்சமாக சும்மா லைட்டாக வந்து வெல்லம் போட்டுக்கிட்டால் இன்னும் அருமையாக இருக்கும். அதை பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பிடிக்கிறவங்க வெல்லம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆனால் போடலை, நான் கொத்தமல்லி இலையை போட்டுக்கிட்டேன். என்னங்க கடைசியாக தானே போடணும், இப்போ போடுறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நான் ஆரம்பத்தில் கொத்தமல்லி தழையை வந்து நல்லா பிசைஞ்சு இதில் போட்டிருக்கேன். அதாவது நான் கரைக்கும் போது கரைச்சி போட்டுட்டேன். இப்போ திரும்பவும் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருந்தேன், அதை நான் போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா பாயில் ஆகும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆமாங்க, இந்த பெரிய கடாய் இந்த வடைச்சட்டின்றதுனால எனக்கு அதுக்கு மேலே மூடுறதுக்கு எந்த பாத்திரம் கிடைக்கல, அதனால் நான் இதை போட்டாச்சு. பாருங்கள், வாவ், என்ன வாசம்! அப்படியே எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது, மணமாக இருக்குது. ஆனால் காய் வந்துடுச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். பொறுமையாக தொழுவி விடுங்க குழந்தைய. ஓகே, ஒரு வாட்டி டேஸ்ட்டு. அப்படி சப்போஸ் காரம் புளிப்பு பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் கத்திரிக்காயை எடுத்து கொஞ்சம் கை வச்சு அழுத்தி பார்க்குறேன். விரல் வச்சு அழுத்துனா கொஞ்சம் தான் உள்ளே போகுது. அப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். வெண்டைக்காவை எடுத்து பார்ப்போம். வெண்டைக்காவும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ இதுவும் வேகலை, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். நல்லா வேகட்டும். இது வெந்த உடனே நான் சுட சுட சாதத்தோட எல்லாருக்கும் பரிமாற போகிறேன். சாரி, ஃபோனில் சார்ஜ் இல்லை, இல்லைன்னா நான் உங்களுக்கு குழம்பு கடைசியாக காட்டியிருப்பேன். Thank you.